இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம். ஹுண்டாயுடைய சப்ளையர் கம்பெனி, அது மட்டும் இல்லாமல் ஒரு டாப் MNC நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்கணும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயுடைய சப்ளையர் நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 150க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு டைரக்ட் கம்பெனியுடைய ஜிஇடி ரூலில் உங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 16,000 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தம் போக. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 100 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் 3 மந்த்துக்கு அப்புறம் உங்களுக்கான தங்குமிடமும் இலவசமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் பண்ணுறப்பக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. உங்களுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டாப் MNCயில் வேலை செய்வதற்கான ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கான ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 16,800 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அதாவது இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தம் போக அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்துக்கு ஓட்டிக்கு பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 135 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நேரங்களில் உணவு, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், ஒரக்கடம், வாரணவாசி, திருத்தணி, ஏகேபேட்டை, காவேரிப்பாக்கம், சோளிங்கர், பனம்பாக்கம், சேந்தமங்கலம், தக்கோலம், பேரம்பாக்கம், மெப்பேடு, திருநின்றவூர், கோயம்பேடு, பெரம்பூர், பூந்தமல்லி, கிண்டி, தாம்பரம், மணிவாக்கம், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், சுங்குவான்சத்திரம், அம்பத்தூர், ஆவடி, பாடி போன்ற இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். உங்களுக்கான வேலை இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் மன்னூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.